நம்ம வானதி மேடம் இந்த 3 நாளில் 2 ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நம்ம பிஜேபி வானதி மேடம்ங்க, அதுலேயும் அந்த மஞ்சள் கலரை சாரி கட்டிட்டு கொடுத்த ப்ரெஸ் மீட் இருக்குங்களே, அது வேற லெவலுங்க. தமிழ்நாடுனா என்ன நினச்சிங்க? என்ன நினச்சிங்க? அது ஏதோ பீகார் மாதிரி, குஜராத் மாதிரி, உத்தரப்பிரதேஷ் மாதிரி சப்ப ஸ்டேட்டுன்னு நினச்சிங்க? இது 50 ஆண்டுகளுக்கு மேலே திராவிடம் ஆண்ட பூமிங்க இது. அதுலேயும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பீரியடு ரொம்ப கம்மியான பீரியடு தாங்க. ஒருவேளை அவரோட பீரியடு அதிகமாக இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொல்கிறோம்ல, சும்மா கம்பேர் பண்ணி பேசுங்க வெளிநாடுகளோடன்னு. வெளிநாடுகள் தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருப்பாரு இந்த தமிழ்நாட்டை. அப்புறம் ஏன் இந்தியாவில் மற்ற ஸ்டேட்டெல்லாம் டெவலப் ஆகலை அப்படின்னு கேட்குறீங்களா? மற்ற ஸ்டேட்டெல்லாம் டெவலப் ஆகாததுக்கு காரணம் அங்கே நடந்ததெல்லாம் பிஜேபி ஆட்சிங்க. குஜராத்தில் தான் இப்போ ஒரு 30 இயர்ஸாக பிஜேபி ஆட்சி, மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பிஜேபியாக இருந்துச்சு. உடனே காங்கிரஸ் தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருந்துச்சுன்னு சொல்லுங்க. காங்கிரஸ்லயே ராகுல் காந்தி பீரியடு முன்னாடி வரைக்குமே கிட்டத்தட்ட அதுவும் இன்னொரு பிஜேபி தான். இப்படி அவங்க ஆட்சி செஞ்சா அப்படித்தான் இருக்கும், திராவிட மாடல் ஆட்சி செஞ்சா இப்படி இருக்கும்னு நம்ம பிஜேபி வானதி மேடமே சொல்லியிருக்காங்க.
அசம்பிளியில பேசும்போது கூட சொன்னேன், தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க பீகாரோட ஒப்பிடாதீங்க, தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க ஒடிசாவோட ஒப்பிடாதீங்க. அவங்க எல்லாம் ரொம்ப காலமாவே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம். நம்மள மாதிரி மாநிலம் நாம வளர்ந்த நாடுகளோட ஒப்பிடணும்.
காசு கொடுக்குற வானதி மேடத்துக்கு தெரிஞ்சிருக்குது தமிழ்நாடு வளர்ந்துருக்குதுன்னு. அதாவது திராவிடத்தால் வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறது வானதி மேடத்துக்கு தெரியுது. அதனாலதான் வானதி மேடம் நானும் திராவிடர் தான் அப்படின்னு அழகா சொல்லி போட்டாங்க. இது வரைக்கும் திராவிடரா இல்லாம இருந்த வானதிக்கா இப்ப திராவிடர் ஆயிட்டாங்க. ஆனா தான் ஒரு திராவிடன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச இப்ப காசு வாங்கி பேசிக்கிட்டு இருக்கிற நம்ம சைமன் சொல்ற பையன் பெருமையா சொல்றாரு, திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவுகளே. சரி, எங்கடா வீழ்ந்தீங்கன்னு கேட்டா அதை சொல்ல மாட்டாரு. உடனே என்ன சொல்லுவாரு, கோவில்களில் தமிழ் இல்லை அப்படிம்பாரு. ஆட, அதுக்காக தான் திராவிட அரசு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இப்போ சமஸ்கிருதமே தெரியாத ஒருத்தரை சாமி பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பேசுவாரு எப்படி பேசுவாருன்னு யோசிச்சுக்கோங்க. அவருக்கு தமிழும் ஆங்கிலமும் நல்லா தெரியுது. சாமிக்கு ஆங்கிலம் தெரியாதுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா தமிழ் வந்துடும். ஆனா அதை பத்தி பேச சொன்னா இந்த செல்ற பையன் என்ன தெரியுமா சொல்றாரு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்பதெல்லாம் இங்க பிரச்சனை. அது ஆனா என்ன ஆகாட்டி என்ன, நமக்கு அதுல அவசியமே இல்லை. ஆனா சான்ஸ்கிரிட் மாத்திரம் தெரிஞ்ச, தெய்வ பாஷா மாத்திரம் தெரிஞ்ச அவளே இருக்கட்டுங்கோ. அவ கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுங்கோ, தமிழ்லையும் பேசுங்கோன்னு. தமிழ்லையும் தமிழ்லையும் தமிழ் தெரிஞ்சவா தமிழ்ல தான் பண்ணுவா, அவ அங்க தேவையில்லை. ஆனா இவா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுங்கோ அப்படின்னு தான் சீமான் பேசிட்டு இருக்கன். உடனே யாராவது வந்து நீ கண்ட மேனிக்கு பேசிட்டு இருக்காது, எங்க அண்ணன் வாழ்க்கையில இப்படியெல்லாம் பேசவும் மாட்டாரு, பேசுனதும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை நீ இதை ப்ரூவ் பண்ணிட்டேன்னா எங்க அண்ணனையே நான் செருப்பால் அடிப்பேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அவரை அடிக்கிறதுக்கு வேண்டியே நான் வீடியோ போடுறேன், முடிஞ்சா அடிச்சிருங்கப்பா. சீமான், நீயே உன்னோட அந்த திருவாய் மலர்ந்து அந்த சமூக நீதியை பத்தி சொல்லிடுங்கோ.
குடமுழுக்கு நடத்தி என்ன அன்னை தமிழில் நடத்துனீங்களா? அதானே பேச்சுங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகராகிறதுல இல்லை, அங்கே என் அன்னை தமிழில் அர்ச்சனை நடக்குமாங்கிறதான் அங்கே இருக்கிறது கேள்வி.
சரி, இப்ப எதுக்காக நம்ம வானதி மேடம் திராவிட மாடலை பத்தி புகழ்ந்து பேசணும்? ஏன்னா தமிழ்நாடு வளர்ந்துருக்குங்கிறது வானதி மேடம்க்கு நல்லாவே உணர முடியும். வட இந்திய மாநிலங்கள் வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கிறது தான் இந்திய கட்சியோட கொள்கை அப்படிங்கிறது வானதி மேடத்துக்கும் நன்னாவே தெரியும். அதனால இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணணும்னா வெளிநாட்டுக்கு போங்க. எதுக்கு வெளிநாட்டுக்கு போக சொல்றாங்க? இல்லை எதுக்கு போக சொல்றாங்க? அப்பனா இங்க இருக்கிற வளர்ச்சி வானதி மேடத்துக்கு உறுத்த ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்க திமுகவோட ஆட்சியை அகற்றி பாஜக ஆட்சியை கொண்டு வந்துட்டோம்னா அதை ரெண்டாவது இன்டர்வியூல அழகா சொல்றாங்க. இத கேளுங்க, ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காரு, கேளுங்க.
இது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலுக்காக நிதி வழங்கல, ஹிந்தி திணிப்பு. ஹிந்தி திணிப்பு யார் இருக்கு? யார் சொன்னாங்க ஹிந்தி கத்துக்கணும்னு? எங்காவது நீங்க எல்லாம் ஊடகத்துல இருக்கீங்களே, பாத்தீங்களா? மத்திய அரசு கட்டாயம் தமிழ் மக்கள் ஹிந்தி கத்துக்கணும்னு எங்காவது சொல்லியிருக்கா?
ஏன் வானதிக்கா, இந்த திமுக ஆட்சியை அகற்றி பாஜக ஆட்சியை நம்ம கொண்டு வந்தோம்னா இந்த தமிழ்நாடு குஜராத் அளவுக்கு வளருமா, ஊபி அளவுக்கு வளருமா, இல்லை பீகார் அளவுக்கு தான் வளர்ந்துருமா? நீங்கள் அதை சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உங்கள் திட்டமே அதுதானே. ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கு, அந்த மாநிலங்களோட லட்சணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறமும் தமிழ்நாட்டில் அந்த ஆட்சியை கொண்டு வந்து வச்சு என்ன பண்ண போறீங்க? இதை விட தமிழ்நாட்டை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, பாருங்க, வளர்ச்சி அடையாமல் இருந்த இந்த மாநிலம் பிஜேபியால் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு உதாரணத்தை தூக்கி போடணும். இப்போதான் நீங்கள் மாட்டுக்கே கீதை உபதேசம் பண்ணுற இடத்துக்கு வந்து நிற்கிறீங்க. அதுக்கு ஸ்பெஷலாக 111 பேர்த்த போஸ்டிங் வேற போட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா தெரியும், மாட்டுக்கு புல்லை கொடுத்தாதான் அது பால் கொடுக்கும், கீதையை கொடுத்தா அது பால் கொடுக்காது அப்படிங்கிறது. நம்ம ஊரில் இருக்கிற கிராமத்து பிள்ளைங்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அட நான் மாட்டை மேய்க்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வைரமுத்து ஒருபடி மேலே போய் மாடு மேய்க்கிறதே ஒரு தவம் மாதிரி புழுகியிருப்பாரு. அவர் ஏன் அதை அப்படி புழுகுனார்னா, அன்னைக்கு அவருக்கு அதுதான் இருந்துச்சு. ஏன்னா சின்னாத்தா மாடு மேய்ச்சி தான் வைரமுத்தவே வளர்த்து எடுத்திருக்கிறாங்க. அதனாலயோ என்னவோ சீமான் எல்லா பெண்களையும் சின்னாத்தாவா மாத்துவேன் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு. சின்னாத்தாளுக்கு வைரமுத்துவம் ஆணாக பிறந்தால் கவிஞராகலாம், பெண்ணாக பிறந்தா நீயா நானால தான் வந்து பேசிட்டு போகணும், அவ்வளவுதான். வானதிக்கா என்ன சொல்ல வரேன்னா, சீமானுக்கு வெறும் பணத்தை மட்டும் கொடுக்காதீங்க, கொஞ்சம் புத்தியும் சேர்த்து கொடுத்து வளர்த்து வைங்க. ஏன்னா அந்த அறவேக்காடு இப்போ வரைக்கும் அறவேக்காடுத்தனமாவே பேசிட்டு இருக்கான் பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு கிளியரா தெளிவா சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் உங்களுக்கு பதவி கொடுத்து போஸ்டிங் கொடுத்து உங்களுக்கு பணம் கொடுத்த அந்த கட்சிக்கு எதிராகவே உங்களால உண்மையை மறைக்க முடியல. உண்மைனா அதை நான் பேசத்தான் செய்வேன், நீங்க பேசியிருக்கீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி திங்கிற பிச்சைக்கார பையன் தானே அவன், அவனுக்கு என்ன அப்படி ஒரு பவுசு கேக்குது அப்படின்னு நீங்க கேளுங்கக்கா. அரே சைமா, நானே மீட்டருக்கு கீழே தான் கூவிட்டு இருக்கேன், நீ ஏன் மீட்டருக்கு மேலே போய் கூவிட்டு இருக்கேன்னு கேளுங்க. அர்ஜுன் சம்பத்துக்கும் உனக்கும் நடக்கிற போட்டியில நீ ஜெயிச்சிட்ட, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுக்காக என் கூடையெல்லாம் போட்டிக்கு வராத. நான் பாஜக கிட்ட இருந்து காசு வாங்கினாலும் நான் பாஜக எம்எல்ஏ, நீ பாஜக கிட்ட காசே வாங்கினாலும் ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத சாதா ஸ்பீக்கர். வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம கூவுறதெல்லாம் தப்பில்லை சீமான். ஓவரா கூவி நீங்களே மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே பல தம்பிங்க உங்ககிட்ட இருந்து வெளியே போயிட்டாங்க. நாங்களும் எவ்வளவு நாள் தான் உங்களை காப்பாத்திட்டு போனெல்லாம் தெரியாது. இப்ப பாருங்க, ஒவ்வொரு கேஸையும் நாங்க காப்பாத்தி விட்டுட்டு இருக்கோம்ல. அதனால கேஸ் வாங்காம லூசுத்தனமா பேசாம, நீ என்னைக்கும் உண்மையா பேச மாட்டா, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் பொய் பேசாமலாவது அட்லீஸ்ட் இருந்து தொலை அப்படின்னு வானதிக்கா தான் சொல்லணும். நம்ம அந்த அக்கா கிட்ட போய் நீங்க சொல்லுங்கக்கா அப்படின்லாம் சொல்ல போறதில்ல. குறைஞ்சபட்சம் இது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பாக்குறப்ப பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா போதுங்கிற. தமிழ்நாடு உண்மையாலுமே வளர்ந்த நாடுங்க. இது வளரவே இல்லை அப்படின்னு பாஜக காரங்கனாலேயே பொய்யா சொல்ல முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வளர்ந்து நிக்கிறோம். ஆனா பாருங்க, இந்த சில்ற பையன் பாஜக கிட்ட வாங்கி திங்கிற பையன் என்னமா பேசிட்டு இருக்கான்னு கேட்டீங்கல்ல. இவனோட எல்லா கேள்விகளுக்கும் செருப்படுத்து பதிலடி கொடுத்த நம்ம வானதிக்காக்கு நம்ம நன்றி சொல்லிக்கோணும். ஆமாங்கா, தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம் அல்ல, தமிழ்நாடு ஒரு வளர்ந்த நாடு. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பார்த்து இந்திய நாடு காப்பி அடிச்சா ஒருவேளை இந்திய நாடும் வளர்ந்துரும். அதை நீங்க தான்க்கா ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லணும், வந்து இங்க என்ன வளர்ந்துருக்கு, எப்படி வந்துட்டு எல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு போங்கன்னு. கல்வி அறிவியல் மாநாடு நடத்த சொல்லுங்க. நீங்க எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் நான் சொல்றேன். அதுவும் எவ்வளவு புன்னகையோட சொல்றேன்னு பாத்தீங்கல்ல. புரிஞ்சுக்கங்கக்கா, புரிஞ்சுக்கங்க. இத நீங்களும் புன்னகையோட உங்களை சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுங்க. நாங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் புன்னகையோட இருப்போம். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.